அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக குரு பெயர்ச்சி 2025 எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு குரு சமகிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராக ராசியின் அதிபதியான குருவின் சமகிரகமான சுக்கிரனின் செயல்பாடுகளும் மிக சிறப்பாக அமைய போகிறது. எனவே சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய குரு பயிற்சியானது 2025 மிக பெரிய அளவில் அபரிவிதமான மாற்றத்தை நவ கிரகங்களில் தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியை, முதன்மையான யோகத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு ஒன்பதில் என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்திற்கு தான் இந்த 2025ஆம் ஆண்டில் குரு நுழைகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வானியல் அரசன், நவகிரக தலைவன், தோஷமற்றவர், முழு சுபகிரகம் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் அவருடைய செயல்பாடுகள் என்பது மனித வாழ்வில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கும். ஆனால் அவை அனைத்துமே நேர்வழியில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது குரு பகவான் மட்டும்தான் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குள் நுழைவது 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதி மற்றும் 2026ஆம் ஆண்டின் முற்பகுதி அமோகமான யோகங்களை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை திட்டவட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. 2025 துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறார். மே மாதத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறார். குரு பகவானுடைய இந்த மாறுதல் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை மிகவும் வலுவாக 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறது. குரு பகவான் மட்டுமல்ல, இந்த 2025ஆம் ஆண்டில் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு செல்லக்கூடிய இதே வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான சனியும் அபரிவிதமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய உச்ச இடமாக பார்க்கக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் செல்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய யோகஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பது அனைத்திலும் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி உச்சபட்ச வளர்ச்சியையும் யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயம் உருவாக்குகிறது. எனவேதான் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வரப்போகின்றன. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12இல் நிலை கொண்டிருந்த மோட்சக்காரகரான கேதுவும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. கேது லாபஸ்தானத்திற்குள் வருவது மட்டுமல்லாது ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வருகிறார். இந்த மாறுதல்களும் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறது. எனவேதான் 2025 குரு பெயர்ச்சி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளை உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நன்மைகள் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது 5ஆம் பார்வையாக குரு ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. குருவின் பார்வை துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் மீதே விழக்கூடிய இந்த தருணம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான காரிய தடைகளையும் தகர்த்தெறிவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்குகிறது. வாழ்வில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் வீழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு உறுதிப்படுத்துகிறார். குருவின் பார்வை ஜென்மராசியில் பதிவதால் உத்தியோகம், தொழில் வளம் சிறப்பாக அமையும். நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். தொழில்துறையில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உருவாகிறது. பெரிய அளவில் இருந்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். கலஸ்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் ஸ்தானம் மூன்றாம் இடத்தில், வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை கனகச்சிதமாக வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். திட்டமிட்டபடியே அனைத்து விதமான செயல்பாடுகளும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் இந்த வேளையில் எந்த விதமான தடையும் தாமதமும் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை கூட எளிதில் தீர்வு காண முடிவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க குரு பகவான். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உருவாகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். தந்தை வழி உறவு முறைகளில் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய தருணமாக அமையும். நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு ஒன்பதில் அமர்வதால் துலாம் ராசிக்கார பெண்மணிகள் எதை நினைத்தாலும் அதை அப்படியே செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. எனவே மனதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப காரியங்கள் எந்த விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய சந்தர்ப்பமும் மகிழ்ச்சி நிறைந்த வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக பெண்மணிகளுக்கு உண்டு. பெண்மணிகள் உச்சபட்ச வளர்ச்சியை இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுகிறீர்கள் என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு மே மாதத்தில் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன்னதாக நிச்சயமாக ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழையக்கூடிய குருவின் அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான சிரமங்களையும் தகர்த்தெறிந்து உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.